எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்று ஒரு அத்தியாவசியமான ஒரு வீடியோ, ஷார்ட் வீடியோ தான், சின்னதாக இருக்கும். தலைப்பு பாரதத்தின் வெற்றிக்காக பிரார்த்தனை செய்வோம் அப்படின்னு சொல்லி. நம்மளால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இதில் இல்லை, எந்த மிலிட்ரியில் இல்லை. நம்ம அங்கே போராடுறவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யணும். இது மிக முக்கியமான ஒரு தலையாய கடமை. பாரத கண்டத்தின் ஒவ்வொரு குடிமகனும் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு இது பிரார்த்தனை. மனமும் பிரார்த்தனைன்னு MS Udhayamoorthy ஒரு புக் எழுதியிருந்தார். பிரார்த்தனைக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இப்போ இந்தியாவில் அத்தனை கோடி மக்களும் ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டாங்கன்னா அந்த பிரார்த்தனை மேலே போய் அதுக்கு உண்டான பலனை நிச்சயமாக தரும். அது நமது சனாதன தர்மத்தின் அடிப்படையிலே நம்ம செய்யும்போது நிச்சயமான பலன் தரும். இப்போ ஏன் இந்த பிரார்த்தனை அவசியம்னு சொல்கிறோம்னா, என்ன பிரார்த்தனை பண்ணணும், எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ நடக்கிற போர் எப்படி இருக்குன்னா, மகாபாரத போர் மாதிரி, ராமாயண போர் மாதிரி, புராண இதில் தேவி பாகவதத்தில் வர்ற புராண கதைகளில் வர்ற தேவாசுர போர் மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்க்குறோம். அசுரர்கள் தீவிரவாதிகள், பாகிஸ்தானியர்கள், நம்ம தேவர்கள் பாரத தேசத்தில் பிறந்தவங்க. தர்ம யுத்தம் செய்கிறோம், அவங்க அதர்ம யுத்தம் செய்கிறாங்க. இதில் நமக்கு நம்மளுடைய மதப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். இந்திய வாழ் முஸ்லீம்கள் அவங்களும் அல்லாஹ் பிரார்த்திக்கட்டும், கிறிஸ்தவர்களும் கர்த்தரை பிரார்த்திக்கட்டும், அவங்க முறைப்படி. இப்போ நம்ம முறைப்படி நம்ம சனாதன முறைப்படி எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, இன்றைக்கு போர் நடக்குது. அந்த போரில் உள்ள நமது ஜவான்கள், நம்ம போரில் நமக்கு பாரதத்துக்கு வெற்றி கிடைக்கணுங்கிறதையும் வேண்டிக்கிறோம். அதே சமயத்தில் எப்படி வெற்றி கிடைக்கணும், இந்த போர் மிக விரைவில் முடிவடைய வேண்டும். அதே போல் நமது பக்கம் உயிர் சேதம் சொற்ப அளவிலேயே இருக்க வேண்டும். பொருட்சேதம் கூட கொஞ்சம் இருக்கலாம், அதை பற்றி இல்லை. பொருட்சேதத்தையும் குறைக்கணும், உயிர் சேதமே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கணும்னு வேண்டிக்கும். ஏன்னா நம்ம ஜவான்கள், நம்ம சோல்ஜர்ஸோட ஒவ்வொருத்தருடைய உயிரும் எவ்வளோ முக்கியம். இன்றைக்கி இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் செந்தூர், operation sinthoor திலகம். நம்ம ஜவான்களுடைய வீட்டில் அவர்களோட மனைவிமார்கள் இந்த திலகத்தை இழந்து விடக்கூடாது, மங்களமான இந்த பொட்டு இழக்கக்கூடாது. இப்போ எத்தனை ஜவான் இந்த போர் வந்ததுன்னா எத்தனை பேர் நம்ம சோல்ஜர் பக்கமும் போர்னு வந்துட்டா ரெண்டு பக்கமும் உயிர் நஷ்டம் இருக்கும். அப்போ எத்தனை இந்திய ஜவான்கள், இந்திய சோல்ஜர்ஸுடைய வீட்டில் பெண்கள் பொட்டு இழப்பார்கள். அது பொட்டு இழக்கக்கூடாது என்று தாய்மார்களே மாங்கல்ய பூஜை மாதிரி பண்ணுங்க. ஆதிபராசக்தி பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி பிரார்த்தனைன்னா, எல்லா வல்ல ஆதிபராசக்தியே, எல்லா இதை நீங்களும் அப்படி சொல்லிக்கிட்டு வாங்க. எல்லா வல்ல ஆதிசக்தியே, பரம்பொருளே, பரபிரம்மே அப்படின்னு நம்ம வேண்டலாம். சைவத்தில் இருக்கிறவங்க சர்வேஸ்வரா கைலாயநாதான்னு வேண்டுங்க. வைணவத்தில் இருக்கிறவங்க மகாவிஷ்ணுவே ஸ்ரீமன் நாராயணான்னு வேண்டுங்க. ஸ்ரீ ராமபிரானேன்னு வேண்டுங்க. வேண்டும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்னா, 36 கோடி, இது என்னுடைய ப்ரேயர், 36 கோடி தேவர்கள் இருக்கக்கூடிய, அதற்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனே, உன்னுடைய வஜ்ராயுதத்தின் சக்தியை நம்ம ஆர்மிக்கு கொடு. ஓம் முருகா, உன் முருகா, உன் வேல் வெற்றிவேல் வீரவேல் சக்திவேல், இந்த சக்திவேல் வெற்றிவேலை ஜவான், அந்த சக்தியை ஜவான்களுடைய ஆயுதங்களுக்கு கொடு. ஓம் ஆஞ்சநேயா, உன் தண்டாயுதத்தை, என்ன கதாயுதம் வச்சுருக்கார், அந்த கதாயுதத்தினுடைய பலத்தையும் தேக பலத்தையும் நம்ம ஜவான்களுக்கு கொடுங்க. இந்திரா வஜ்ராயுதத்தை கொடு. ஸ்ரீமன் நாராயணா உன் சக்கராயுதத்தை கொடு. சிவபெருமானே உன்னுடைய திரிசூலம் கொடு. உன் நெற்றிக்கண்ணை திற. மகாசக்தி ஆதிசக்தி உன் திரிசூலத்தை கொடு. மகாகாளி உன் சக்தியை கொடு, திரிசூலத்தை கொடு, உன் செண்டாயுதத்தை கொடு. அதே போல் ஐயப்பா உங்களுடைய அம்பு அனைத்து அஸ்திரங்களையும் கொடுங்க. ஸ்ரீ ராமபிரானே உங்களுடைய அனைத்து அஸ்திரங்களையும், நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், அக்னி அஸ்திரம், இன்னும் எத்தனையோ அஸ்திரங்கள் புராணங்கள்லேயும் மகாபாரதம் சொல்லப்படுது. அத்தனை அஸ்திரங்கள், பாசுபதாஸ்திரம் சிவன்டேந்து வாங்கினார். இந்த மாதிரி தேவர்களும் தேவர்கள் நடத்திய தெய்வங்களும் நடத்திய போரில் உள்ள அனைத்து தெய்வீக ஆயுதங்களின் சக்தியை நம்ம ஆர்மிக்கு முப்படைகளுக்கும் கொடுத்து இந்த போரில் மிக சொற்ப அளவிலேயே உயிர் சேதம். ஏன்னா செந்தூர் ஆப்ரேஷன் செந்தூர்னு சொல்லிட்டு நம்ம பக்கம் அதிகம் பொட்டிழப்பு இருக்கக்கூடாது, பெண்கள் அமங்கலியமாக போயிடக்கூடாது, விதவைகளாக ஆயிடக்கூடாது. அதற்கு ஜவான்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்வோமாக. நமக்கு வெற்றி கிடைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, வெற்றி உயிர் பலி ரத்தம் சிந்தாமல் மாங்கல்யம் இழக்காமல் என்ன முடிஞ்ச வரையும் இந்த மாங்கல்ய பூஜையை பெண்கள் ஒரு நாளைக்கு சின்ன இதுதான் நம்ம செய்யணும். பெண்களாகியவங்க சாமி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக உட்காந்து நம்ம பாரதத்தில் நம்மளுடைய சோல்ஜர்ஸ் அங்கே போராடுறாங்க, அங்கே மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உயிரிழப்பு அதிகம் இல்லாமல் இந்த போர் சீக்கிரமாக முடியணும் அப்படின்னு வேண்டிக்கிங்க. இன்னும் என்னங்கன்னா, பாகிஸ்தானில் அரக்கர்கள், அந்த தீவிரவாத பாகிஸ்தானில் உள்ள மக்கள் சாதாரண மக்கள், நல்ல மக்கள், அவன் அப்பாவி மக்கள், நல்ல மக்கள், அந்த ஆட்சியாளர்களும் அந்த இராணுவத்தினரும் தீவிரவாதிகள், அவங்க கண்ட்ரோலாக தான் எங்குன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இவங்க 3 பேரும் அழியணும். இது அரக்கர்கள், அரக்கர், அசுரர், ராட்சசர், 3 பேர் தான் அரக்கர்கள்.
இராணுவம், ராட்சசர்கள், பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் இல்லையா? அதுபோல் ஒவ்வொருத்தரும் 3 பேர் இருக்காங்க. அரக்கர், ராட்சசர், அசுரர், அசுரர்கள் படைகள். இந்த 3 பேரும் அழியணும். அதற்கு காரணம் என்னன்னா, எளிதில் உயிர் பலி இல்லாமல் முடிய வேண்டும் என்றால் அங்கே உள்நாட்டு கலவரம் வரணும். ஏற்கனவே வந்துருச்சு, பலுசிஸ்தான் போராடுது. உள்நாட்டு கலகம் வந்து அங்குள்ள மக்களே போர் வேண்டான்னு போராடி அங்கே உள்ள ஆட்சியாளர்கள் நீக்கி ஒரு மக்கள் புரட்சியும் வரணும். நம்மளுடைய அட்டாக்கும் தொடரணும். பலுசிஸ்தான் அட்டாக்கும் தொடர்ந்தான்னா சீக்கிரம் அடிபணிந்து விடுவார்கள் அரக்கர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள் என்று வேண்டிக் கொண்டு இதற்கு மகாமாயே ஆதிபராசக்தி, 36 கோடி தேவர்களே, ஐயனாரே, உன்னுடைய படைபலம், படைபெருக்கி ஐயனார் அப்படிலாம் இருக்காங்க. எத்தனையோ கற்பன சுவாமி இருக்கிறார். இவங்களெல்லாம் வேண்டி அத்தனை தேவர்களும் நம்ம மிலிட்ரிக்கு சார்பாக இருந்து சூட்சும வடிவத்திலிருந்து அவர்களுக்கு சக்தியை கொடுத்து வெற்றியை வெகு விரைவில் சொற்ப உயிர் சேதத்திலே, சொற்ப பொருள் சேதத்திலே முடித்து கொடுக்க வேண்டும் என்று மனமாற பிரார்த்திப்போம், மனமாற பிரார்த்திப்போம் என்று கூறிக்கொண்டு இன்னொன்று சொல்கின்றேன். அதுக்கு அடுத்த வீடியோ இது மாதிரி பிரார்த்திக்கிறதுக்கு முன்னாடி காஷ்மீரில் எப்பேற்பட்ட புனிதஸ்தலம், அதற்கு தலைநகரம் ஸ்ரீநகர், ஸ்ரீநகர் அப்படின்னு வச்சுருக்காங்க. அந்த ஸ்ரீநகர்னு ஏன் பேர் வந்துச்சு, அங்கே ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கர் எப்படி படைச்சார், அந்த அந்த சக்கரத்தை ஆதிசங்கர் அங்கேருந்து காஷ்மீர் எடுத்துகிட்டு வந்துட்டார். எடுத்துகிட்டு வந்து அதனால தான் அங்கே இவ்வளோ குழப்பங்கள். திருப்பவும் அந்த ஸ்ரீ சக்கரத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறது பற்றி ஒருத்தர் கதை எழுதியிருக்கிறார். ஒரு மிகப்பெரிய மத்திய அரசில் உயர்ந்த பதவியில் இருந்தவர். அதை ஒரு லைப்ரரியில் எடுத்து படித்து பார்த்தேன் அந்த கதை. நான் படித்தது ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி, போருக்கெல்லாம் முன்னாடி. நல்ல அந்த ஸ்ரீ சக்கரம் அங்கே எப்படி வந்துச்சு, அங்கே மகாமாய லலிதா திரிபுர சுந்தரி ஆகிய அவங்க தான் அங்கே நிலைபெறாங்க. அங்கே தான் நிகும்பலா தேவிங்கிற காளியையும் காவலுக்கு வைக்கிறாங்க என்ற ஒரு கதை, அருமையான புராண கதை, உண்மையாகவே நல்ல கதை. அந்த ஆதிசங்கர ஸ்ரீ சக்கரத்தை ஏன் அங்கிருந்து எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல இது. அதை படித்தேன் அந்த புஸ்தகத்தை, அதை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இப்போ கொடுத்துட்டேன் புத்தகத்தை, மறுபடியும் 2-3 நாளில் தேடி எடுத்துருவேன். எடுத்துகிட்டு அதை ஒரு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். நன்றி நேயர்களே. பிரார்த்தனை பண்ணுங்கள், பிரார்த்தனை அதுதான் நம்மளால் செய்யுது. நம்ம அத்தனை பேரும் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெண்களே, உங்கள் மாங்கல்யம் பொட்டும் பூவும் எப்படி நிலைத்திருக்க வேண்டும் என்று வேண்டுகிறீர்களோ அதை போல அங்கே நம்மளுடைய ஜவான்கள், நம்மளுடைய சோல்ஜர்கள், ஆபீசர்ஸ், இராணுவத்தினுடைய வீட்டு மனைவிமார்களுடைய குங்குமமும் பூவும் பொட்டும் தாலியும் நிலைத்திருக்க வரந்தர வேண்டும் என்று எல்லாரும் வேண்டிக் கொள்வோம். நன்றி, நன்றி, நன்றி.